அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் சிம்ம ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதோடு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு சூரியன் அரசு தரப்பு நன்மைகளை தருவார். ஆடை ஆபரணம், நிதி நிறுவனம், அது மட்டும் இல்லாமல் புதிய மாற்றங்களை செய்து முன்னேறலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணி உயர்வை பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய இடங்களில் கட்டுமான பணிகளை நீங்கள் தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மின்சார தயாரிப்பு நிறுவனங்கள், எலக்ட்ரிக்கல் உபகரண தயாரிப்பு நிறுவனங்கள், ஹோட்டல் மற்றும் பங்குகளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மருத்துவ ஆலோசனை பெறுவது மற்றும் மருந்து மாத்திரங்களை சரியாக எடுத்துக்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு பயணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள், கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு மாற்றத்தை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. கிரகநிலையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய அளவில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளிவட்டார சேர்க்கை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில செவ்வாய் கேது, கலஸ்தரஸ்தானத்துல சனி ராகு, லாபஸ்தானத்துல சூரியன் சந்திரன் குரு, அயன சயன போகஸ்தானத்துல புதன் என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டம் ராசிநாதன் சூரியன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சாமர்த்தியமாக திட்டமிட்டு எதிலுமே நீங்க ஈடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துல குதூகலங்கள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபாரம் ஈடுபட்டு இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பாங்க. மனைவி கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகி ஓரளவு நல்ல ஒற்றுமையுடன் வாழ நேரிடலாம். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகலாம். பெண்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகளால் பெருமை சேரும். பெண்களுக்கு எதிலுமே சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மனோதிடம் கூறும். கலைத்துறையில உற்சாகம் காணப்படுவீங்க. அரசியல் துறையில புதிய ஒரு பதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொந்தரவு ஏற்படலாம். சேமிப்பிற்கு முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் வருமானம் அதிகமாக இருக்கு. எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்களின் பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய வகையில் நீங்கள் செயல்படுத்தக்கூடியதாகும் அமைஞ்சிருக்கு. தாயின் அன்பு அரவணைப்பு மகிழ்ச்சி தரும் வகையில் இருக்குது. இந்த காலகட்டம் உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உறவினர்களுடன் செங்கு சென்று மகான்களுடைய தரிசனத்தை நீங்கள் கண்டு வரக்கூடியதாகவும் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு.
பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வெற்றிகரமான ஒரு பலன்களை கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சில இடங்களில் உங்களுக்கு வேலை சிக்கல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உழைப்பு அதிகமாக கூட இருக்கலாம். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தாமதமாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் உங்களின் வேலை திறன் பாராட்டுக்கு உள்ளாகும் வகையிலும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு தெய்வ சிந்தனை மூலம் உங்களுடைய மனதில் அமைதி நிலவக்கூடியதாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பார்த்த தனவரவு ஆகியவை ஏற்படலாம். குடும்பத்திற்காக உங்களுடைய சந்தோஷங்களை தியாகம் செய்வீங்க. அன்புக்கு இனியவர்களின் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் கௌரவ பட்டங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பதவி உயர்வுக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால் நன்மை ஏற்படும். தேவையற்ற எதிர்பாராத செலவுகள் ஏற்பட பணமுடை ஏற்படும். உங்கள் கடின உழைப்பு இன்று அதற்குரிய சன்மானத்தை அளிக்கும் வகையில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் காதுகளால் கேட்க விரும்பிய மக்களின் பாராட்டுகள் உணர்வுகள் நீடிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வாக்குவன்மை ஓங்கும். வாகன வசதி, நற்கல்வி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கலாம். தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழிகளில் தனவரவு அதிகரிக்கும். சிலருக்கு திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகலாம். சந்ததி விருத்தி ஏற்படலாம். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக உங்களுக்கு எவரையுமே எதிர்த்து வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. தந்தை வர்க்கத்தினால் நன்மைகள் பல ஏற்படும். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவி பொறுப்புகள் கிடைக்கலாம். புதிய வியாபார உத்திகள் அதிக லாபம் அடையக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கும். பூரண சயன யுகம் ஏற்படக்கூடியதாகவும் பிறருக்கு உதவும் நல்ல எண்ணங்கள் மேலோங்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு.
உத்திராடம் ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாகும். தொலைதூர செய்திகள் உங்களுடைய இல்லத்துல மகிழ்ச்சியை பெருக்கும் வகையில சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு புது புது பதவிகளும் வருமாய் பெருக்கம் ஏற்படக்கூடியதாகவும் தொழில் ரீதியாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் உங்களுக்கு நிறைவேறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பெண்களின் அறிவு திறன் கூடும். நல்லவர்களுடைய ஏற்படக்கூடிய பழக்கத்தால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு வங்கி கடன் உடனடியாக கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கலாம். எதிரிகளுடைய பணமும் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான ஒரு பயணத்தின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வேலையும் மற்றவர்களை நம்பி ஒப்படைக்க வேணாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆற்றல் மற்றும் நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் எல்லா வேலைகளுமே சரியாக செய்து முடிக்கலாம். குடும்ப பிரச்சனை தீர்க்கும் போது அனைவரின் உணர்வுகளையும் நீங்க மதிக்க வேண்டும். வாரத்தின் இரண்டாம் பகுதி முதல் பகுதியை விட சிறப்பாக இருக்கு. வேலையை எது எளிதாக செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் கூட்டு செய்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. வேலையிடத்துல மேலதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்பவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். உடல்நிலை சரியில்லாமல் இருந்தவர்களுக்கு உடல்நலம் தேரக்கூடியதாகும். காதல் உறவு வலுவடையக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே பயணம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருப்பதால இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் அமைந்திருப்பதால நீங்க வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமான வழிபட்டு வருவதும் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. அதிகாலையில சூரிய நமஸ்காரம் செய்வது உங்களுடைய சங்கடங்கள் தீரக்கூடியதாக இருக்கு. ஜென்ம ராசிக்குள்ள கேது செவ்வாய் சஞ்சரிப்பதால மனக்குழப்பம் அடையும். அது மட்டும் இல்லாம தேவையற்ற சிந்தனைகள் மேலோங்கலாம். ராசிநாதன் லாபஸ்தானத்துல சஞ்சரிப்பதால வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையக்கூடியதாகவும் புதிய முயற்சிகள் வெற்றியாக கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிர பகவான் உங்களுக்கு ஞாயிறு மற்றும் காலை வரை பல யோக பலன்களை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்காரு. வருமானம் அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சப்தஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி ராகு சஞ்சரிப்பதால வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை ஏற்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல புதிய தொழில் தொடங்குவதற்காக மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் வெற்றியாகும். பொருளாதார நிலை உயரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.